மீண்டும் சகாதேவன்.
5 6 7. அருமையான போட்டி. ஆஹா, யாரா சூப்பர்.
அருமையான
குறுக்க மறுக்க போகாத போ.
கரெக்டாடு ரைடு.
ஏண்டா
நீ எடுக்கிற, நான் எடுத்துட்டு சிங்கு பண்ணி சொல்லு.
உனக்கு அடிச்சாங்கடா.
Raider out.
இதை பிடிப்பா, இந்த ஃபோனை பிடிச்சிப்பா. கமெண்ட்ரி பண்ணுங்க ஏதாவது.
சிறந்த ஆட்டக்காரர் மாப்பிள்ளை ரஞ்சித் ரைடு போறாரு. எப்படியோ 2 பாயிண்டோட வந்துருவாரு.
டேய் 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 சேர வைடா டேய்.
மண்ணில மச்சான் நவீன் ஆடுறாப்ல. சிறந்த டுங்கி போட்டு தப்பிச்சிட்டாரு.
ஃபயர் ஃபயர் மாப்பிள, ஃபயர் ஆடிட்டு இருக்காப்ல.
டிஎன்எஃப்ஆர் அஜித் போலீஸ் 4 வெற்றி புள்ளிகளும் ஏஎம்கே ஆண்டிவளவன்.
ஃபயர் ஃபயர் மாதிரி ஆடிட்டு இருக்காப்ல. நெருப்பு பறக்குதியா? ரைட். சிறந்த வீரர் தம்பி ரகு ஆடுறாப்ல.
இங்கே ஆட்டக்காரர்.
Right out.
இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள்.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி. AMK boys. மாப்பிள உயரத்துக்கே போதும். விழுந்தாப்புல தொடுவட்டில் வந்துருவாப்ல. மறுபடியும் டுக்கி. மாப்பிள டுக்கி போட்டு போயிட்டே இருக்காப்ல. சிறந்த வீரர் மாப்பிள்ளை.
நல்ல ஆங்கிலம், நல்ல ஆங்கில ராமலிங்கம் சூப்பர் ஆங்கில பிளேயர்.
Right out.
அவன் டீமு.
எல்லாருக்குமே பிடிச்ச ஆளு திரும்பி வேணாம் வேண்டாம் அமைதியான ஆளு, நல்லா புரிஞ்சு ஒரு ஆடியன்ஸ் இருக்கு. கையை கொடுத்தா கொடுத்தா நினைக்கிறேன். அபிமன்யுக்கு நிறைய ஆடியன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். கையை வாப்பா. அபிமன்யுக்கு ஆடியன்ஸ் இருக்கா? கண்டிப்பு கபிலன் வாங்க.
கேடி கபிலன் ரைட் ஆடுறாப்ல.
கேடி கபிலன் நல்ல பிளேயர் அவரு, அப்பன்ஸ் பிளேயர் அவரு. வந்தாருன்னா அஞ்சாறு கொண்டு வராப்ல. நிறைய பேர் பாருங்க பின்னாடி.
லாங் அஃபென்ஸ்.
கரண்ட் பிளேயரு, கரண்ட் Player, current player.
3 பேரை எடுத்துட்டு போறாப்ல.
தொட்ட கைக்கு அங்க தொட்ட கை, தொட்ட கைக்கு காட்டிருக்கு. நல்ல பிளேயர் அர்த்தம். தொட்ட கை காட்டுங்க.
ஆத்தாடி சரியான ஜம்ப்.
மீண்டும் மீண்டும் அப்சா காலேஜ் கேடி கபிலன். மீண்டும் கேடி கபிலன். இல்ல, இந்த டைம் போயிடாப்ல, ரெண்டு முறை கொண்டு போயிடாப்ல பாப்பான்.
மீண்டும் மாப்பிள்ளை.
நல்ல பிளேயரு. இருக்க மூணு இருக்கு. நல்ல பிளேயர் தான். பிடிப்பாரா இல்ல கொண்டு வருவாரா பாப்போம். ஓகே டாப்ல. மீண்டும் மீண்டும் கேடி கபிலன் மேலாப்ல. சிங்கப்பூர் மேல் ராமலிங்கம்மா இல்ல அப்சா காலேஜ் கேடி கபிலன் பாப்போம். மாப்பிள்ள கிருஷ்ணா போய் விளையாண்டுருக்காப்ல பாப்போம். ஐயோ
ரைட் அவுட். ஒரு வெற்றி புள்ளி மேலான்பட்டி. 1 + 2 3 வெற்றி புள்ளிகள்.
தம்பி தம்பி நல்லா பண்ணாப்ல. அவருக்கு ஆடியன்ஸ் நிறையா இருக்கு. ஸ்டேட் பிளேயர் அவரு, தமிழ்நாடு ஸ்டேட் பிளேயர்.
அண்ணே சைடு சேஞ்ச் வரலையாண்ணே? டைம் இருக்கா? 15ஆ? டைம் ஓடுது.
ரஞ்சித் வளர்ப்பு தேவைப்படுது திவாகர் நல்லா விளையாடுறாப்புல. அவரே மாதிரி விளையாடுறாப்புல. திரும்பவும் தம்பி ரஞ்சித் நல்ல பிளேயரு.
சென்ட்ரல்ல போனாலுப்பா, ஸ்டேட்டு சென்ட்ரல் இந்த மாதிரி போனாலும் பார்த்து பார்த்து ரெண்டு பேரும் யூஸ் பண்ணாலும் வெகு ரஞ்சித்து ரெண்டு பேரும் நினைக்கிறீங்க அப்படி. சரி சரி.
ஒரு வெற்றி புள்ளிகள் மேலன்பட்டி ஸ்பார்டன்ஸ். மேலன்பட்டியின் செல்ல பிள்ளை அபி ஆடுகிறார்.
மேலேன் படிக்க செல்ல பிள்ளையா வருதேன். அவருக்கு ஆட்டி அடிச்சு இருக்கு பல பேரு.
ஏய் ஏய்
அவர் சிரிப்புக்காகவே அத்தனை பேர் உட்காந்துருக்காங்க.
அடா அது டேய் அவன்கிட்ட யாராவது மைக்.
சிரிச்சே மைக் கொடுக்க.
மாப்பிள்ள
தொட்டாத்தி பறக்காம்பா, தொட்டாத்தி பறக்கான்.
மீண்டும் மேலன்பட்டியின் செல்ல பிள்ளை. கிருஷ்ணபட்டி பிளேயர் ஆடி இருக்காரு. சரியான பிளேயர் அவரு. மாப்பிள்ள 3 வெற்றி புள்ளிகள். மாப்பிள்ள ஃபயர் பண்ணிட்டாப்ல. 3 வெற்றி புள்ளிகள் மேலன்பட்டி ஸ்பார்டன்ஸ் அணிக்கு. ஏஎம்கே பாய்ஸ் 12 வெற்றி புள்ளிகளையும் மேலன்பட்டி ஸ்பார்டன்ஸ் 11 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆடி இருக்கிறார்கள்.
ஏய் இங்கே தள்ளுறா.
ஒரு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் ஏஎம்கே பாய்ஸ். தம்பி சோனியன் சிறந்த பிளேயரு. அவருடைய ரைடர் 12 பாருங்க.
இங்கிட்டு வாடா.
1+1 + 2 3 வெற்றி புள்ளிகள்.
அட.
சிறந்த அப்பன் பிளேயர் மேலான்பட்டியின் ரகு ஆடிக்கொண்டிருக்கிறார். தொட்ட உடனே கை தூக்குங்க, தொட்ட உடனே கை தூக்கி ஆடுங்க. அதே பிளேயர் இருக்கு, எல்லாரும் ஒரே மாதிரி ஆடுங்க. மாப்பிள்ளை உயர்ந்த மனிதர் ஆடிட்டு இருக்காரு. மாப்பிள்ளை ஜம்பிங் தூக்கி எல்லாம் தெரிஞ்சவரு. மீண்டும் கேடி கபிலன்.
கேட்டா ஒருத்துக்க மாட்டாங்க.
மீண்டும் மேலாண்மணி நம்பிக்கை நட்சத்திரம் தம்பி ரகு ஆடுறாப்ல. Time out.
டச் விழுந்தா கை தூக்கி ஆடுங்கப்பா. உள்ளூர்ல ஆடுறோம், ஒண்ணும் இல்ல. ஏஎம்கே பாய்ஸ்க்கு ஒரு வெற்றி புள்ளி.
ஆமா, ஸ்கோர் சொல்லுங்க மாய்.
ஏஎம்கே பாய்ஸ் 13 வெற்றி புள்ளிகளையும் மேலையான்பட்டி ஸ்பார்டன்ஸ் 14 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆடி வருகிறார்கள். ஒரு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் மேலையான்பட்டி ஸ்பார்டன்ஸ். மாப்பிள்ள ஃபயரு வந்தாப்ல ஃபயரா. ஒரு வெற்றி புள்ளி மேலையான்பட்டி ஸ்பார்டன்ஸ் அணிக்கு. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி மேலையான்பட்டி ஸ்பார்டன்ஸ் அணிக்கு. வெற்றி புள்ளிகளை பெற்று ஆடி வருகிறார்கள். மீண்டும் மாப்பிள்ள ஃபயர் வந்திருக்காப்ல. மாப்பிள்ளை கிருஷ்ணம்பட்டி அக்கா ஆடி இருக்காப்ல, சிறந்த பிளேயர். மாப்பிள்ளை நவீன் ஆடுறாப்ல. மாப்பிள்ளை சிறந்த பிளேயர். சிறந்தபடி மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி மேலையான்பட்டி ஸ்பார்டன்ஸ் அணிக்கு.
மாப்பிள்ளை திவாகர் வர்றாப்ல, சிறந்த பிளேயர். பார்க்கலாம் எத்தனை பாயிண்ட் வர்றாப்ல. ஏஎம்கே பாய்ஸ் அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி. ஏஎம்கே பாய்ஸ் அணி 14 வெற்றி புள்ளிகளையும் மேலையான்பட்டி ஸ்பார்டன்ஸ் அணி 17 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆடுகிறார்கள். 3 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் மேலையான்பட்டி ஸ்பார்டன்ஸ் அணி. மேலையான்பட்டி செல்லப்பிள்ளை ஆடுகிறார். இதற்கு ரசிகர்கள் அதிகம் இங்க. சிறந்த பிளேயர். கேடி கபிலன் வந்திருக்காரு. வர்றாரு போறாரு, பாயிண்ட் சொல்ல மாட்டேங்கிறாரு மாப்பிள்ள. மீண்டும் மாப்பிள்ளை திவாகர். எங்க பாப்போம் மாப்பிள்ள, 3 வித்தியாசம் இருக்கு, ட்ரை பண்ணுங்க. மறுபடியும் கபிலன் தான் வர்றாரு. மாப்பிள்ளை பிரபு வர்றாரு, மிகச்சிறந்த பிளேயர். பார்க்கலாம், 7க்கு 7 கொண்டு வந்துருவாப்னு நினைக்கிறேன். 9 பாயிண்ட் இப்ப ரெடியா இருக்கு. ஒரு வெற்றி புள்ளிகள் மேலையான்பட்டி ஸ்பார்டன்ஸ் அணிக்கு. தற்பொழுது வரை ஆடிக்கொண்டிருக்கிற நிலையில் ஏஎம்கே பாய்ஸ் அணி 14 வெற்றி புள்ளிகளையும் மேலையான்பட்டி ஸ்பார்டன்ஸ் அணி 18 வெற்றி புள்ளிகளை பெற்று ஆடுகிறார்கள். 4 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் மேலையான்பட்டி ஸ்பார்டன்ஸ் அணி.
மாப்பிள்ளை திவாகர் பார்க்கலாம் என்ன பண்றா அப்படின்ட்டு.
டைம் இருக்கானே அண்ணே?
ஆஹா, இப்பதான் ஆடுறாரு மச்சான். அடே சூப்பர் சூப்பர், திறமையான ஆட்டக்காரர், பழைய ஆட்டக்காரர், நட்சத்திர ஆட்டக்காரர். எங்க பாப்பம் 3 4 5 5 6 7 அருமையான போட்டி. ஆஹா, சூப்பர்.
ஸ்பார்டன்ஸ் அணி ஆட்டக்காரர்கள் கவனத்திற்கு கடைசி 5 நிமிடங்கள். மாப்பிள்ளை ஃபயர் வந்திருக்காப்ல. பெரிய வித்தியாசம் எதுவும் இல்ல. 5 பாயிண்ட்கள் தான். 5 நிமிஷம், ஒரு நிமிஷத்துக்கு ஒரு பாயிண்ட் கூட ஈவன் பண்ணிடலாம். செல்ல பிள்ளை ஆட்டம் பார்க்கலாம் என்ன பண்றாருன்னு. சிறந்த பிளேயர் தான், அது டவுட் இல்ல. ரைட் அவுட் ஒரு வெற்றி புள்ளிகள் மேலையன்பட்டி ஸ்பார்டன்ஸ் அணிக்கு. கடைசி 4 நிமிடம். ஆட்டக்காரர்கள் கவனத்திற்கு கடைசி 4 நிமிடம்.
ரெண்டு பேருக்கு உதயலாமா?
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி மேலையன்பட்டி ஸ்பார்டன்ஸ் அணிக்கு. ஒரு வெற்றி புள்ளி ஏஎம்கே பாய்ஸ் அணிக்கு.
தொட விட்றா.
மாப்பிள்ள ஃபயர் வந்திருக்காப்ல. Fire fire fire. தம்பி ரகு சிறந்த ஆட்டக்காரர், மேலையான்பட்டியினுடைய அடையாளம்னு சொல்லலாம் கபடிக்கு. பார்க்கலாம் என்ன பண்றாரு.
கடைசி 2 நிமிடம். ஆட்டக்காரர் மீண்டும் ரகு வெற்றிக்கான 2 புள்ளிகள் பெற முடியுமா? ஒரு சிறந்த புள்ளி. ஏஎம்கே பாய்ஸினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. கடைசி 1 நிமிடம். ஆட்டக்காரர்கள் கவனத்திற்கு கடைசி 1 நிமிடம். Time out. Melayanpatti Spartans அணி இரண்டாவது டைம் அவுட். மேலையான்பட்டி ஸ்பார்டன்ஸ் அணி 22 வெற்றி புள்ளிகளை பெற்று ஆடுகிறார்கள். 6 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் மேலையான்பட்டி ஸ்பார்டன்ஸ் அணி. மாப்பிள்ளை நவீன் சிறந்த பிளேயர், தொக்கி ஜம்பிங் எல்லாம் பண்ணுவாங்க. இப்ப என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். 2 வெற்றி புள்ளிகள் ஏஎம்கே பாய்ஸ் அணியினருக்கு. கடைசி ரேடு. ஆட்டக்காரர்கள் கவனத்திற்கு கடைசி ரேடு. இருவரே ஆடிய ஆட்டத்தில் ஸ்கோர் என்னப்பா? அங்க முன்னாடி ஒரு பையன் வந்திருக்கேன்.